நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் இன்னைக்கு நாம் அந்த வங்கி வாடிக்கையாளர்களுக்கு ஆர்பிஐ மிக முக்கியமான புதிய தகவல் ஒன்றை வெளியிட்டிருக்காங்க நம்ம பார்க்க நம்மில் பலர் கிரெடிட் கார்டு ஏடிஎம் கார்டு டெபிட் கார்டு என பல வைத்திருப்போம் ஒவ்வொரு கார்டின் பின்புறத்திலும் சிவிவி என்று மூன்று இலக்க நம்பர் இருக்கும் அமெரிக்கன் எக்ஸ்பிரஸ் உள்ளிட்ட சில கார்டுகளில் நான்கு இலக்கத்தில் சிவிவி நம்பர் இருக்கும் CVV என்பது Card Verification Value ஆன்லைன் மூலமாக பண பரிவர்த்தனை செய்யும் பொழுது இந்த CVV கட்டாயமாகும் இதை பின்னரே பரிவர்த்தனை நிறைவடையும் ஆன்லைன் பரிவர்த்தனைகளில் மோசடிகளை தடுக்கவும் பாதுகாப்புக்காகவும் தான் இந்த நம்பர் கொடுக்கப்பட்டுள்ளது இருப்பினும் அட்டை தகவலுடன் இந்த எண்ணும் மோசடி செய்பவருடைய கைகளில் விழுந்தால் உங்கள் வங்கி கணக்கு காலியாகிவிடும் இந்த சி நம்பரை யாரிடமும் பகிரக்கூடாது கூடாது அதே போல இதன் புகைப்படத்தையும் சமூக வலைதளங்களில் பகிர்ந்துவிடக்கூடாது என்று வங்கிகள் தரப்பில் எச்சரிக்கை விடப்பட்டுள்ளது உங்கள் கார்டில் குறிப்பிடப்பட்டிருக்கும் சிவிவி எண்ணை எப்போதும் மறைத்து வைத்திருக்க வேண்டும் அல்லது முடிந்தால் அதை எங்காவது எழுதி கார்டில் இருந்து நீக்க வேண்டும் என்று ரிசர்வ் வங்கி கூறுகிறது அப்போதுதான் உங்கள் அட்டை எப்போதாவது துளைந்து விட்டால் அல்லது தவறான கைகளில் விழுந்தால் யாரும் அதை பயன்படுத்தி உங்கள் வங்கி கணக்கை காலி செய்ய முடியாது என்று வங்கி தரப்பில் எச்சரிக்கை விடப்பட்டுள்ளது சோ வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு கார்டுமே அதாவது கிரெடிட் கார்டு ஏடிஎம் கார்டு டெபிட் கார்டு இதுல வந்துட்டு அதுக்கு கார்டுடைய பின்புறம் மூன்று இலக்க எண் வந்து இருக்கும் அந்த சி வி சொல்லி சொல்லுவாங்க பாதுகாப்பாகவும் ரகசியமாகவும் வச்சிருக்கணும்னு சொல்லி சொல்லியிருக்காங்க ஏன்னா அந்த நம்பர் கிடைச்சிச்சு அப்படிங்கிற பட்சத்துல தவறானவர்கள் கையில மாட்டும் பொழுது நம்ம வங்கி கணக்கிலிருந்து பணம் திருடப்படுவதற்கான வாய்ப்புகள் அதிக அளவுல இருக்கு சோ அந்த நம்பரை ரொம்பவே பத்திரமா வச்சுக்கோங்க கண்டிப்பா அந்த அப்டேட் உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும் நம்பரும் மேலும் இது போல உங்களை உடனே ரீச் ஆகணும்னு நினைச்சீங்கன்னா നമ്മുടെ ചാനലോട് തുടർന്ന് നയിരുന്നു താങ്ക് യു ഫാർ വാച്ചിങ്